புது சேலையெல்லாம் வேண்டாம். ஆ நீங்க கட்டியிருந்த சேலை தான் வேணும் சென்டிமெண்ட்டுக்காக. அச்சச்சோ! கட்டியிருக்க சேலை கொடுக்க கூடாதுல்ல. ஆனா கட்டியிருக்க சேலை கொடுக்க கூடாதுன்னு தானே சொல்லுவாங்க. நான் உங்களுக்கு புது சேலை வாங்கி தரேன் சுபா தங்கம். சரியா? அதே மாதிரி அ green colour, orange colour border வச்சது நான் உங்களுக்கு வாங்கி தரேன். சரியா? அதே மாரி இல்லனாலும் அத ஒட்டுன மாரி இருக்கும். அத வாங்கி தரேன். அ சரியாடி தங்கம். அக்கா என்னக்கா சாப்பிட்டியாம்மா இன்றைக்கு? இன்னைக்கு தோசை சாப்பிட்டேன் சாமி தங்கப்பிள்ள. கண்ணன் மாமாரி சகோ வணக்கம். கேரசுமா சொல்லியிருக்காங்க. வாங்க ஹாய் அக்கா. ஹாய் தங்கப்பிள்ள. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் கிளம்புறேன். சரியா? நாளைக்கு பேசிக்கலாமா? அப்பு சொன்னா எப்போ அம்மு கூ அம்முன்னு கூப்பிடுறேன். இப்பதான் கமெண்டே படிக்கிறேன் நானு. அக்கா நிஜமா மலையாளம் தெரியுமா? ஓ இனிமே மலையாளத்தில் தான் பேசணும். ஐயோ தெரியாதுடா தம்பி. எனக்கு அந்த மலையாளம் பேச்சு புடிக்கும். புரியும். அவங்க கொஞ்சம் கொஞ்சம் பேசுறது எனக்கு புரியும். புரிஞ்சுப்பேன். அக்கா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் சாமி. வெள்ளக்கலர் இல்ல ஓகே ஓகே. நான் ஊருக்கு வந்தபோது உங்களை பார்த்தேன். நீங்க கிளினிக்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தீங்க. ஆ டிஸ்டர்ப் பண்ண வேணாம்னு வந்துட்டேன். எழில் எந்த ஊருக்கு வந்தீங்க நீங்க எழில்மா? என்ன எங்க பார்த்தீங்க சொல்லுங்க. ஸ்பெஷல்னா நல்ல உறவுகள் கிடைக்கும் Harini Renga சேனல்ல சூப்பர் வெற்றி பெறணும். அருமை அண்ணா. இன்னைக்கும் நீதான் எனக்கு ரெண்டாவது பொண்ணா இருக்கீங்க. அச்சோ ரமேஷ் அப்பா மிக்க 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 நன்றி அப்பா ரமேஷ் அப்பா. ஹாய் அக்கா வாங்க அழகேஷன் வணக்கம். ஹாய் அழகேஷன்மா. ஹாய் ஹரி வாங்க கோமதிமா வணக்கம். சாரி வாங்க சித்ராமா வணக்கம். ஹாய் சித்ராமா வணக்கம். ஹாய் எஸ் வி சங்கரண்ணா வணக்கம். வாருங்கள் ஹரிணிமா வணக்கம். நல்லா நல்லா இருக்கேன் நான் நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா செந்திலண்ணா? சாப்பிட்டீங்களா செந்திலண்ணா? எப்படி இருக்கீங்க வீட்டில எல்லாம் நல்லா இருக்காங்க. அழகேசன் தங்கோ நீ நல்லா இருக்கியா சாமி? அழகேசன் சகோ வணக்கம். Harini அக்கா பேச்சு பிடித்திருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. பாசம குடும்பத்தின் சார்பாக வணக்கம். பாசம குடும்பத்தின் சார்பாக ஊட்டி கண்ணா ஓகே ஐம்பத்தி ரெண்டாவது லைக்.
ஹலோ, இப்பதான் சிஸ்டர் சாப்பிட்டுட்டு இருக்கேன். சொல்லுங்க சிஸ்டர். சொல்லுங்க சிஸ்டர்.
அக்கா சாப்பிட்டீங்களா? ஐம்பத்தி ரெண்டாவது விருப்ப பதிவு. மிக்க சந்தோஷம் செந்தில் அண்ணா. சித்ரா சிஸ்டர் welcome. வேண்டாம் வேண்டாம். ஏண்டி தங்கம் அக்கா வாங்கி தரல சாமி. ஓகேம்மா.
அம்மா live போட்டுட்டு இருக்காங்க.
ம் நான் ஸ்கூட்டர் வண்டி எடுத்து வச்சிடுறேம்மா. இல்லை நான் அம்மா வண்டி எடுத்து வச்சிடுறேன்.
ஆ? இங்க பேசிட்டு இருக்கேன்.
ம் ஓகேம்மா.
சொல்லுங்க சிஸ்டர்.
நாளை வந்த கதை சொல்கிறேன். இப்போ போய் வருகிறேன் சகோதரி. மிக்க சந்தோஷம் முருகேசனா. மிக்க நன்றி. நான் கிளம்புறேன்.
அம்மா.
நெட்ஒர்க்கு ஸ்லோவாக இருக்குன்னு. ஹலோ என்னப்பா? இல்லைப்பா நான் வேணா மொபைல் தரேன், போயிட்டு வந்துடுறீங்களா? இந்த முடிக்க போகிறேன். எனக்கு கொஞ்சம் தான் இருக்குது. தலைவலி இருக்குது. மணி பதினொன்று ஆயிட்டு இல்லை. அப்பா தூங்கணும்னு சொல்லுது. மணி பதினொன்றுக்கு மேலே ஆயிட்டு என்ன முடிக்க போகிறேன். ம் வச்சிருங்க செல்லை நீங்கள் வச்சிருங்க. காலையில் கொண்டு வாங்க. என்ன பிரச்சனை இருக்குது? நீங்கள் வீடியோ எடுத்துகிட்டு கொண்டு வாங்க. செல்லு சார்ஜ் அறுபத்தி ஆறு இருக்குது போதும். ம் சும் சும்மா கொஞ்சம் தானே எங்களுக்குள்ளே போய் எடுத்துகிட்டு கொண்டு எடுத்துகிட்டு வந்துருங்க.
ஆ live ஆன் பண்ணி போடுவீங்களா? சரி, அங்க எப்படிங்கிறத ஒரு குட்டியா ஒரு வீடியோ எடுத்து லைவ்ல வேணா கொஞ்சோண்டு போட்டு விடுங்க. சரி மாமா, நான் அந்த முடிக்க போறேன். முடிச்சுட்டு அப்பா வண்டி மேலே ஏற்றிட்டு நான் தூங்குறேன். வந்து வாங்கிக்கோங்க. சரிங்க மாமா. வந்துட்டு இருக்க லேட் ஆகுமா? சரி, ஒரு ஒரு எத்தனை மணிக்கு தெரியுமா? பதினொன்று பத்துக்கு வாங்க, சரியா இருக்கும். உங்களை சாரி ஸ்லோவாக இருக்குன்னு நெட்வொர்க்காரனுக்கு ஃபோன் பண்ணால் உலகில் அதிக ஃபைவ் ஜி நெட்வொர்க் உங்களை அன்புடன் வரவேற்கிறேன்னு சொல்கிறான். ஓகே, மிக்க நன்றி. நான் வந்து கிளம்புறேன். ஒரு கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் வந்துட்டு பூச்செறிதல் விழா வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு லைவ்ல வந்தாலும் வரும். மாமா வந்து எடுத்து காமிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. லைவ்ல போட்டாலும் போட்டு விடுவாங்க, பாருங்க நீங்க, சரியா? ம் எஸ்வி சங்கோ சகோ வணக்கம். மா மலையாளம் தெரியும்னு நான் ஏதோ சமய சமாளிக்கிறேன், அதுக்காக மலையாளத்திலேயே பேச சொல்றேன். அடப்பாவி தம்பி. ஆ ஓகே, மணப்பாறை அக்கா. அப்படியா? சரி தங்கம், கண்டிப்பா வந்தா பாருங்க, சரியா? சாப்பிட்டுட்டு சித்ராமா. ஓகே, நான் நலம். கதிர் தங்கம், என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பண்ணிக்க சாமி, நாளைக்கு பேசிக்கலாம். ஓகே சித்ராமா. ஹாய்மா, ஸ்மைலிங் ஃபேஸ். மிக்க சந்தோஷம் தங்கம்மா. தனசேகர், என் சேனல் இங்கே சப்ஸ்கிரைப் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தனசேகர்மா, சரியா? கேஆர்சி பங்கு வணக்கம் நலமா அப்படின்னு சங்கட சொல்லியிருக்காங்க. ஊட்டி கண்ணன் தங்கம், மிக்க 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 நன்றி சாமி. ஒரு உங்களுக்கு ஒரு அழகான ஹார்ட்டு, மிக்க நன்றி தங்கம். ஓகே, என்னம்மா நான் கிளம்பிட்டேன்ப்பா. எனக்கு அதுதான் வேணும்.
தாத்தா.
ஓகே தங்கம். ஓகே கேரள வணக்கம். செல்லம்மா சகோதரி. ஓகே வணக்கம். கேசனம் நாகராஜன்மா. ஓகே சாமி. என் பொண்ணு பார்க்காம இருந்த ஒரு நாள் உங்களை தங்க பொண்ணு அச்சோ. வாங்க ரமேஷ் அப்பா, கண்டிப்பாக பார்க்கலாம்ப்பா. சிஎஸ் சகோதரி வணக்கம். கண்ணாடி ஊட்டி கண்ணன் ஊட்டி உதயமணிந்திரா சகோ சிஎஸ்ஆர் போட்டுருக்காங்க. அக்கா மகிழ்ச்சியா இருங்க. ரொம்ப ரொம்ப நன்றி தங்கப்பிள்ளை. ஓகே, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன். வாங்க வணக்கம் நந்தகோபால். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா சொல்லுங்க. மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. ஓகே ஊட்டிக்கன் தங்கப்பிள்ளை, அனைத்து இணையவழி உறவுகளுக்கும் Harini and Renga சேனலுக்கும் என் இனிய இரவுக்கு ரொம்ப சந்தோஷம் சேசனா. மிக்க நன்றி. ஹாய் ஸ்மைலிங் ஃபேஸ். ஹாய் தங்கம். தனசேகரமா, என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் நாளைக்கு ஒன்பது மணிக்கு வருவேன், கண்டிப்பாக வாங்க பேச.